السلام عليكم ورحمة الله وبركاته. மரங்களும் மனிதர்களும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மரங்களில் இப்படியும் ஒரு வகை மரம் உண்டு, அதன் இலை உதிர்வதில்லை. அது ஒரு முஸ்லிமுக்கு உதாரணமாகும். அது என்ன மரம் என்பதை அறிவியுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுவிட்டு, யாரும் சொல்ல முற்படாத போது அவர்களே அது பேரிச்சம் மரம்தான் என்று தெளிவுபடுத்தினார்கள். இந்த செய்தி அப்துல்லாஹிப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 6-1 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், கலிமா என்னும் நல்ல வாக்கியத்திற்கு அல்லாஹ் எப்படி மிக்க மேலான உதாரணத்தை கூறுகிறான் என்பதை நீங்கள் கவனிக்கவில்லையா? அந்த வாக்கியம் வானளாவிய கிளைகளையும் பூமியில் ஆழ பாய்ந்த வேரையும் உடைய ஒரு நல்ல மரத்திற்கு ஒப்பாக இருக்கிறது. அல் குர்ஆன் அத்தியாயம் 14 சூரத்து இப்ராஹிம் வசனம் 24 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. நல்ல மனிதர்களுக்கு உதாரணமாக மரங்கள் இங்கே எடுத்தாளப்பட்டிருக்கிறது. பருவகாலத்தில் மட்டுமன்றி அல்லாஹுவின் அருளை கொண்டு எந்த காலத்திலும் கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கின்ற மரங்கள் உண்டு. மனிதர்களில் நல்லுணர்ச்சி பெறுகின்ற பொருட்டு அவர்களுக்கு அல்லாஹ் பல உதாரணங்களை விவரிக்கிறான். அல் குர்ஆன் அத்தியாயம் 14 சூரத்து இப்ராஹிம் வசனம் 25 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தின் உயிர் நாடியான கலிமா தையிபா பற்றி எடுத்துரைக்கிற போது அது நல்ல மரத்தை போல என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அல்லாஹ் ஒரு உதாரணத்தை கூறுகிறான் என்றால் அது நிச்சயமாக சாமானியமானதாக இருக்க முடியாது. எனவே இஸ்லாமிய முன்னோடிகள் விசுவாசமான வாழ்விற்கு மரத்திடத்திலே இருந்து ஏராளமான பாடங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்று இஸ்லாம் வழிவகை செய்கிறது. நம்முடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமைவதற்கு மரங்கள் சில பாடங்களை நமக்கு போதிக்கின்றன. மரம் மண்ணிலேயே வளர்கிறது, தங்கத்தட்டிலோ வெள்ளித்தட்டிலோ முளைக்காது. மனிதன் வெற்றிகரமாக வாழ வேண்டுமானால் அவன் வாழும் சூழலை நல்லதாக தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும்.
மரம் இன்னும் ஒன்றை சொல்கிறது, உன்னை மறைத்துக்கொள், உன்னை மறைத்துக்கொள், வளர்வாய். தன்னை புதைத்து கொள்கிற விதையே முளைக்கிறது தான் என்ற நிலைப்பாட்டையும், தான் என்ற அகந்தையை அழித்து கொள்கிற மனிதன் வளர்வான். கொஞ்சம் சிந்தித்து பார்த்தால் நான் என்னுடையது என்கின்ற அந்த நிலைப்பாடு மாறுவதற்கு உண்டான எவ்வளவோ வாய்ப்புகள் இருக்கிறது. சில மனம் தரும் மரங்கள் பெருமரங்களில் நிழல்களில் வளர்கின்றன. அதில் ஒன்று ஏலைக்காய் செடி. அது பெரிய மரங்களுக்கு கீழே வளர்கிறது. அதுபோன்று நாம் சிறப்பாக வாழ நல்ல மனிதர்களுடைய நிழலில் வளர வேண்டும். பெரியவர்களுடைய துணை கொண்டு பெற்றுக்கொள்ளாதவர்களுள் அலைகடலில் வீழ்ந்து தத்தளிப்பவர்களைப் போல் சிரமத்தை மேற்கொள்வார்கள் என்பதையும் மரங்கள் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றன. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா மரங்கள் தருகின்ற பாடங்களை நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நடப்பதற்கு உண்டான சூழலை உருவாக்கி தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.